மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, தமிழகத்தை சமூக நீதி பாதையிலே கம்பீரமாக வழிநடத்தி வருகிற திராவிட மாடல் அரசின் தலைவர் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் முன்மொழிந்திருக்கிற வரலாற்று சிறப்பு வாய்ந்த இந்த இரண்டு தீர்மானங்களையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே மனம் நிறைந்து வாழ்த்தி வரவேற்கிறேன். மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, ஒன்றாக இருப்பது என்பது வேறு, ஒன்றுபட்டு இருப்பது என்பது வேறு. ஒரு சிறை கூடம் இருக்கிறது என்று சொன்னால் சிறையிலே இருக்கிற கைதிகளும் சிறை கண்காணிப்பாளரும் ஒன்றாகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் ஒன்றுபட்டு இருக்கிறார்கள் என்று பொருள் கொள்ள முடியாது. வெவ்வேறு பகுதியிலே வாழ்கிற ஒரு சூழல் இருந்தாலும் கூட கணவனும் மனைவியும் உயிராய் உணர்வாய் ஒன்றுபட்டு இருக்கிறார்கள். ஒரே இடத்தில் அவர்கள் வாழ முடியாத சூழல் இருக்கலாம். இதை உணர்ந்ததால் தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி என்கிற முழக்கத்தின் மூலமாக இந்திய இறையாண்மைக்கு உயிரை கொடுத்தார். இந்திய இறையாண்மைக்கு உயிரை கொடுத்த பேரறிஞர் அண்ணாவின் குரலாக மாண்புமிகு முதல்வர் அவர்களின் குரலை இன்று நான் பார்க்கிறேன். பேரவை தலைவர் அவர்களே, தொடர்ந்து 1967 இருந்து திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் இயக்கங்கள் தேர்தல் சீர்திருத்தம் தொடர்பாக பல்வேறு கருத்துக்களை முன்மொழிந்திருக்கிறார்கள். மிக முக்கியமாக விகிதாச்சார தேர்தல் முறை வேண்டும் என்பது அதில் ஒரு அடிப்படையான அம்சம். சென்னையை இந்தியாவின் இரண்டாவது தலைநகரமாக அறிவிக்க வேண்டும் என்று தமிழக மக்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். தேசத்தின் தலைநகரத்திற்கு போக வேண்டும் என்று சொன்னால் அது அணுக முடியாத இடத்தில் இருக்கிறது. உச்சநீதிமன்றத்தின் கிளை ஒன்று தமிழ்நாட்டிலே உருவாக்கப்பட வேண்டும் என்று நாம் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். இன்று இருக்கிற இந்த EVM என்று சொல்லப்படுகிற மின்னணு வாக்கு இயந்திரம் என்பது முறைகேடாக பயன்படுத்தப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என பலராலும் இன்று விவாதத்திற்கு உள்ளாக்கப்படுகிறது. ஆகவே 100 விழுக்காடு ஒப்புகை சீட்டு அல்லது மீண்டும் பேப்பர் பேலட் என்கிற அடிப்படையில தேர்தல் சீர்திருத்தம் வேண்டும் என குரல்கள் மேலெழுந்து வருகிற இந்த நிலையில இந்த குரல்களையெல்லாம் பின்னுக்கு தள்ளிவிட்டு தேர்தல் ஆணையர் நியமன சட்டத்தை பாஜக கொண்டு வந்திருக்கிறது. குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறவர் பிரதமர், உச்சநீதிமன்ற நீதிபதி. ஆக குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிற அந்த 3 பேர் கொண்ட அவைக்கு பதிலாக இந்திய பிரதமர், உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு பதிலாக இந்திய பிரதமரால் நியமிக்கப்படுகிற ஒரு அமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர் என்கிற அடிப்படையில இந்த தேர்தல் ஆணையரை நியமிப்பதற்கான குழு இன்று பாஜகவால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் ஆணையர் நியமனத்திலே 2 பெரும்பான்மையான உறுப்பினர்கள் ஆளும் கட்சிக்கான உறுப்பினர்களாக இருக்கிற போது தேர்தல் எவ்வாறு முறையாக நடக்கும் என்கிற கேள்வி இருக்கிறது. இப்படிப்பட்ட பலத்த கேள்விகள் இருக்கிற தருணத்தில் வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருந்த காலத்தில் துணை பிரதமராக இருந்த அத்வானி அவர்கள் முன்வைத்த கோரிக்கை தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற இந்த கோரிக்கை. அந்த கோரிக்கையை வலியுறுத்தி தொடர்ந்து பாஜக பிரச்சாரமும் செய்து வருகிறது. ஆக இத்தகைய சூழ்நிலையில் மாநிலங்களின் உரிமையை பாதுகாக்க வேண்டிய கடமை இருக்கிறது. இது மாநிலத்தின் உரிமை மாத்திரமல்ல, இந்தியாவின் ஒருமைப்பாடும் இதில் அடங்கி இருக்கிறது என்கிற அடிப்படையிலே தான் மாண்புமை முதல்வர் அவர்கள் இந்த தீர்மானங்களை கொண்டு வந்திருக்கிறார் என்பதை இந்த மன்றத்திலே நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். மாண்புமை பேரவை தலைவர் அவர்களே, இதில் முதல் தீர்மானம் தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பானது. நான் பணிவோடு மாண்புமை முதல்வர் அவர்களிடத்திலே வேண்டுகோள் விடுக்க கடமைப்பட்டிருக்கிறேன். 100 விழுக்காடு ஒரு வரி கமா கார்புள்ளி இல்லாமல் இதை வாழ்த்தி வரவேற்கிற அதே தருணத்தில் இது 100 விழுக்காடு நிறைவேற்றப்பட வேண்டும் என்கிற அடிப்படையில் மறைந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் எவ்வாறு மாநில உரிமைகளை பாதுகாப்பதற்கான ஒரு ஆய்வை நடத்துவதற்கு ஒரு ஆணையத்தை உருவாக்கினாரோ அதை போல இதில் அரசமைப்பு சாசனத்தின் விழுமியங்களோடு தொடர்புடைய அம்சங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. ஒன் ஓட் ஒன் வேல்யூ என்பது அரசமைப்பு சாசனத்தினுடைய ரெப்ரசன்டேட்டிவ் டெமோக்ரசி என்று சொல்லப்படுகிற அந்த ஜனநாயகத்தின் அடிப்படை விழுமியமாக இருக்கிறது. ஒரு தொகுதி ஒரு அலகாக, ஒரு யூனிட்டாக ஏற்றுக்கொள்ளப்படுகிற போது ஒரு வாக்காளர் அதில் ஒரே மதிப்பை பெற வேண்டுவது என்பது ஒரு ஜனநாயகத்தின் அடிப்படை தேவை. அதே சமயத்தில் அரசமைப்பு சாசனம் யூனியன் ஆஃப் ஸ்டேட் என்று இந்தியாவை வரையறை செய்கிறது. ஆக ஸ்டேட் ஆஸ் எ யூனிட், மாநிலங்களை ஒரு அலகாக நாம் எடுத்துக்கொள்கிற போதுதான் மாநிலங்களின் பிரதிநிதித்துவத்தை 100 விழுக்காடு உறுதிப்படுத்த முடியும். ஒரு சான்றுக்கு ஒன்றை சொல்ல முடியும். 2.25 லட்சம் வாக்காளர்கள் பிரதிநிதியாகத்தான் இங்கே சட்டமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். ஆனால் 30,000 வாக்காளர்கள் தான் புதுச்சேரியிலே ஒரு எம்எல்ஏவை தேர்ந்தெடுப்பதற்கான அலகாக இருக்கிறது. ஆக அது புதுச்சேரி மாநிலத்தினுடைய அதை ஒரு அலகாக நாம் ஏற்றுக்கொண்டிருப்பதால் அதை சாத்தியப்படுத்த முடிகிறது. ஆகவே அந்த அடிப்படையில ஒரு தொகுதி வரையறை குறித்த இந்த நடவடிக்கைகளில் மாநிலங்களின் உரிய பிரதிநிதித்துவத்தை அரசமைப்பு சாசனத்தின் விழுமியங்களோடு பாதுகாக்கிற வகையில ஆய்வு செய்வதற்கான ஒரு ஆணையத்தை, ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஆணையத்தை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உருவாக்குவதற்கான முயற்சியை மேற்கொள்ள வேண்டும் என்கிற வேண்டுகோளை இந்த முதல் தீர்மானத்திலே முன்வைத்து முதல் தீர்மானத்தை 100 விழுக்காடு வரவேற்கிறேன். இரண்டாவது தீர்மானத்தை நான் இங்கே பணிவோடு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு மாபெரும் பாசிசம் இங்கே உருவாகி இருக்கிறது என்பதை முதல்வர் அவர்கள் மிக தெளிவாக இங்கே படம் பிடித்து காட்டியிருக்கிறார்கள். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு அவர்கள் சொல்லுகிற ஒரே ஒரு காரணம் இது செலவினங்களை குறைப்பதற்காக சொல்லப்படுகிறது என்பதுதான். இது போன்ற விவாதம் அரசமைப்பு சாசன அவையில வந்தபோது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் மிக தெளிவாக சொன்னார், நம்முடைய ஜனநாயகம் என்பது பாராளுமன்ற ஜனநாயகம், அதிபர் தேர்தல் முறை நம்முடைய ஜனநாயகம் அல்ல என்று அவர் மிக தெளிவாக சொன்னார். ஆக நம்பிக்கை இல்லாத வாக்கெடுப்பு கோருவதன் மூலமாக ஒரு அசாதாரண சூழ்நிலையில் ஒரு பாசிச அரசை மக்கள் பிரதிநிதிகள் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து வைத்திருக்க முடியும். ஆனால் 5 ஆண்டுக்கு ஒரு முறைதான் தேர்தல் என்கிற நிலை உருவானால் அது பாசிசத்திற்கே வழிவகுக்கும் என அரசமைப்பு சாசனத்தினுடைய விவாத அவையிலேயே அது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆகவே அத்தகைய சூழல் இருக்கிற காரணத்தினாலே மிக குறிப்பாக தேர்தல் சட்ட ஆணையம் செலவை குறைப்பதற்கு வேறு வழிகளை பரிந்துரை செய்திருக்கிறது. சட்ட ஆணையம் என்னென்ன செலவுகளை குறைப்பதற்கு பிரச்சாரத்தினுடைய நாட்களை குறைக்க வேண்டும், வேட்பாளர்களுடைய பிரச்சார செலவை அரசே ஏற்பதற்கு முன்வர வேண்டும், மின்னணு ஊடகங்களின் மூலமாக பிரச்சாரங்களை கொண்டு வர வேண்டும் என செலவை குறைப்பதற்கு பல வழிமுறைகளை சட்ட ஆணையம் இங்கே பரிந்துரை செய்திருக்கிற நிலையிலே அவற்றையெல்லாம் பின்னுக்கு தள்ளிவிட்டு செலவை குறைப்பது என்கிற ஒரு தவறான உண்மைக்கு மாறான ஒரு பிம்பத்தை சித்தரித்து அதற்காக ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற முறையை நோக்கி, அதிபர் முறையை நோக்கி இந்த தேசத்தை பன்மைத்தன்மைக்கு எதிரான பாசிச ஆட்சியாளர்கள் கொண்டு செல்கிறார்கள். ஆகவே அதை எதிர்க்கிற வகையிலே, இந்தியாவிற்கு வெளிச்சம் தருகிற வகையில மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிற இந்த தீர்மானத்தில் அதிகார பரவலாக்கல் என்கிற கருத்தியலுக்கு அது எதிரானது என்பதாலும் என்கிற வார்த்தைக்கு பக்கத்திலே பாராளுமன்ற தேர்தல் முறையை மாற்றிவிட்டு அதிபர் முறை தேர்தல் முறையை கொண்டு வருவதற்கான பாசிச முன்னெடுப்பாக அது அமைந்திருப்பதாலும் என்கிற வார்த்தைகள் இணைக்கப்பட்டால் இந்த தீர்மானம் இன்னும் சிறப்பாக இருக்கும் என்கிற கருத்தை சொல்லி மாண்புமிகு முதல்வர் அவர்களின் இந்த முன்னெடுப்பை மனம் நிறைந்து வாழ்த்தி வரவேற்று எனது சார்பிலே எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் முனைவர் அண்ணன் திருமாவர்களின் சார்பிலே, ஏனென்றால் வெல்லும் ஜனநாயக மாநாட்டிலே இதே தீர்மானங்களை மாண்புமிகு முதல்வர்கள் முன்னாலே நிறைவேற்றுகிற ஒரு வரலாற்று வாய்ப்பை பெற்றோம். வாழ்த்தி வரவேற்று அமைகிறேன். நன்றி, வணக்கம்.